I welcome you to learn English. Where are you going அப்படின்னு உங்கள்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு. அதுக்கு நீங்கள் நான் இப்போ எங்கேயும் போகல, சும்மா வெளியில் நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷனில் நான் இப்போ எங்கேயும் போகலை, சும்மா வெளியே நின்றுட்டுருக்கேன் அப்படிங்கிற மீனிங் வருது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், I will not anywhere. I will not எனிவேர்னா என்ன அர்த்தம்? அதில் மெயின் வேர்பே இல்லை பாருங்கள். I will stand outside, நான் வெளியே நிற்பேன் அப்படின்னு வருது. ஸோ இந்த ஆப்ஷன் கரெக்டாக வராது. லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், I cannot go anywhere. Cannot வந்திருக்கு, அப்போ போக முடியாதுன்னு அர்த்தம். என்னால் எங்கேயும் போக முடியாது. I stood outside, நான் வெளியே உட்காந்துருந்தேன். ஸோ இது பாஸ்ட் டென்ஸில் வேறு இருக்குது. ஸோ மிடில் இருக்கிற ஆப்ஷன் தான் correct. I am not going anywhere, I am just standing outside. நான் எங்கேயுமே வெளியே போகலை. I am not going anywhere, நான் எங்கேயும் போகலை. I am just standing outside, நான் சும்மா வெளியே நின்றுட்டுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கொஸ்டினுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற ஒரு எக்ஸசைஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியூராக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at this situation. ஒரு மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மீட்டிங்கில் எல்லா மெம்பர்ஸும் இருக்காங்க. நீங்கள் வெளியே நிற்கிறீங்க. உங்களை பார்த்து ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் உறுப்பினர் இல்லையா, நீங்கள் மெம்பர் இல்லையா, அங்கே மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படிங்கிறார். அதுக்கு நீங்கள் no I am not a member அப்படின்னு இங்கிலீஷில் ஆன்சர் பண்ணிடுறீங்க. அந்த கொஸ்டின் எப்படி இருக்கும், எப்படி இங்கிலீஷில் கேட்குறது? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Aren't you aren't you a member, அதுதான் correct. You are not a member அப்படிங்கிறது wrong. You are not a மெம்பருங்கிறது கேள்வி கிடையாது. நீங்கள் ஒரு மெம்பர் இல்லை, நீங்கள் ஒரு உறுப்பினர் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆரண்ட் you member, அதுதான் correct. Meeting is going on, meeting நடந்துகிட்டு இருக்கு. So the last option is correct. There was a heavy traffic அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அதுக்கு அந்த பாலம் இன்னும் கட்டி முடிக்கலையா, பைபாஸ் ரோடு யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். ஸோ ரீசன் சொல்கிறார், ஹெவி டிராஃபிக்கு ரீசன் சொல்கிறார். கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்டாக வரும்? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஆப்ஷனையும் நல்லா ரீட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். First option is the correct answer. நீங்கள் அந்த ஆப்ஷன்ஸை ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களாக சொல்லி பாருங்கள், அந்த சென்டென்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்களாக சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி சொல்லி பாருங்கள். ஸோ இந்த சுச்சுவேஷனுக்கு first option is the correct answer. English model sentences பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் சென்டாக்ஸ் ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now look at this. You relax and think over it.
நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதை பற்றி யோசி. எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல, நான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். இதை எப்படி சொல்கிறது? கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸை ரீட் பண்ணி பாருங்கள். எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I did not know what to do, I am confuse. I am confusion எப்படி வர முடியும்? Grammatically wrong. So first option is not correct. Last option பாருங்கள். I do not know what to do, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. ஐ கன்ஃபியூஸ், நான் கன்ஃபியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு அர்த்தம். I confuse, I am confused அப்படி இருக்கணும், அதுதான் correct. So first option grammatically wrong, I am confuse வரக்கூடாது. லாஸ்ட் ஆப்ஷனில் மீனிங் இல்லை. அவரோட குழந்தை பருவம் அவருக்கு நினைவில் இருக்கிறதா? மறந்துட்டாரா? அதுக்கு ஆன்சர் சொல்லிடுறாங்க இங்கிலீஷில். Yes, he totally forgot everything. அவர் எல்லாத்தையுமே மறந்துட்டார். அந்த கொஸ்டினை எப்படி இங்கிலீஷில் கேட்கலாம்? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸே ரீட் பண்ணி பாருங்கள். எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அவருடைய குழந்தை பருவம் அவருக்கு நினைவில் இருக்கிறதா? மறந்துட்டாரா? Does he remember his childhood? Does he forget? Do you ஃபர்கெட்னு வராது. நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும் செகண்ட் ஆப்ஷன். அதே மாதிரி do you remember his childhood, அவருடைய குழந்தை பருவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா அப்படின்னு இருக்கு third option. So first option is the correct answer. Did you forget? நீங்கள் மறந்துட்டீங்களா? மறக்கலை, நம்ம மறக்க முடியுமா அப்படின்னு எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட்? வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Did not forget. Can we forget that? அது நம்மளால் மறக்க முடியுமா? Did not forget, I did not forget அப்படிங்கிறது ஷார்ட் ஃபார்ம் தான் did not forget. அதாவது அவரே சொல்கிற மாதிரி. அதர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். டு not forget, நீ மறக்காத அப்படின்னு வருது. அதே மாதிரி has not forgotten, do we forget? Can அப்படின்னா தான் முடியும், மறக்க முடியுமா? Can we forget? Do we forget அப்படின்னா மறக்கணுமா அப்படின்னு அர்த்தம். Why are they working fast? ஏன் அவங்க வேகமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க? சீக்கிரமாக வேலை முடிக்கிறதுக்காக அவங்க வேகமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட்? வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
Last option is the correct answer. In order to finish work soon, they are working fast. வேகமாக வேலை முடிக்கிறதுக்காக அவங்க வேகமாக வேலை பார்க்குறாங்க. Other options they don't match for this question. Where is the principal? முதல்வர் எங்கே அப்படின்னு கேட்குறதுக்கு அவர் நேற்று சீக்கிரமாக வந்து எல்லா லெட்டர்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணிட்டாரு, இன்றைக்கி அவர் லீவில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? ஆப்ஷன்ஸ் பார்க்காம ட்ரை பண்ணி பாருங்கள். தென் மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் வரும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். First option, he came yesterday. அவர் நேற்று வந்தார். And signed all letters. He is on leave today. First option இன்ஃபார்மலாக கரெக்ட். அதாவது he came yesterday, இதுவும் past tense, and signed all letters, இந்த சைன்ட் அப்படிங்கிறதும் பாஸ்ட் டென்ஸ். ஒரு பாஸ்ட் ஈவெண்ட்டுக்கு மேலே இன்னொரு பாஸ்ட் ஈவெண்ட் வந்துச்சுன்னா முதல்ல நடந்த பாஸ்ட் ஈவெண்ட்டை பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் சொல்லணும். பட் இங்கே ரெண்டுமே சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஓகே, ஓரலாக நம்ம இன்ஃபார்மலாக சொல்லிக்கலாம். பட் ஆக்சுவலாக மிடில் இருக்கிற ஆப்ஷன் தான் correct. He had come yesterday. So first நடந்ததை பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் சொல்லியிருக்கோம். He had come yesterday and signed all the letters. Today he is on leave. Where is the book அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. அதுக்கு அந்த புக் இந்த வகுப்பு மாணவனால் எடுத்து செல்லப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்கிறது? கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட்? வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். The book is taken by this class student. இது பேசிவ் ஃபார்மில் இருக்குது. அதாவது Passive voice நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். Shall we finish this exercise? இந்த எக்ஸசைஸை முடிச்சுக்கலாமா? சரி, மேலும் சில பயிற்சிகளை அடுத்த வீடியோவில் செய்வோம். எப்படி சொல்கிறது? ரொம்ப ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. Yes, we shall. We will do more exercises in the next video. Last option is the correct answer. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரான்ஸ்லேஷன் எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.